அன்பு உறவுகளே, செல்ல குழந்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகம் பல அதிசயங்கள், பல மர்மங்கள் நிரம்பியது. பல அதிசய கோயில்கள்லாம் பார்த்துட்டே வந்தோம். இந்த பதிவில் ஒரு அதிசய குளம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த குளம் எங்கே இருக்குது அப்படின்னா, பீகார் மாநிலத்தில் பாகல்பூர்ன்ற ஊரில் மந்தர் மலையில் இருக்குது. கடற்கரை ஒட்டியே இருக்கக்கூடிய இந்த மந்தர் மலையில தான் அந்த காலத்தில் பாற்கடலை கடைந்த நிகழ்வு நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மந்தர் மலையில் ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்தில் ஒரு சங்கு இருக்குது. இந்த சங்கு தான் சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்ட சங்கு அப்படின்னு சொல்லப்படுது. எழுபது அடி எண்பது அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய இந்த சங்கு முந்நூற்றி அறுபத்தி நாலு நாட்களும் மறைந்திருக்கும். சிவராத்திரிக்கு முதல் நாள் மட்டும் தண்ணீரெல்லாம் வற்றி இந்த சங்கு அனைவர் கண்ணுக்கும் தெரியுமா. நான் ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன். இந்த சங்கு தான் அது. மறுநாள் போய் பார்த்தா மறுபடி எழுபது அடி எண்பது அடி தண்ணீர் நிரம்பி அந்த சங்கு மறைந்திருக்குமா. என்ன ஒரு அதிசயம் இல்லையா? இந்த இடத்துக்கு யாராவது போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.